2 பெண்களை உடன் கைது செய்யுமாறு பிடியாணை உத்தரவு. மூளை குழம்பிய தயாசிறி சபையை இரண்டாக்கிய அர்ச்சுனா. பிரித்தானியாவில் ஈழத்தமிழ் இளம் தாய்க்கு எமனான நண்டு, துயரத்தில் குடும்பம். தமிழர் பகுதியில் போதைப்பொருளுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கைது. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன் வெளியான பின்னணி. ரணிலுக்கு எதிராக கொழும்பில் நடைபெறவுள்ள பாரிய போராட்டம். கண்டி நாவலப்பிட்டி பகுதியில் பெண் ஒருவரை அவரது கணவன் கொடூரமான முறையில் கொலை செய்ததன் பின்னணியில் குடும்ப தகராறே காரணமாக இருப்பதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் கடந்த 4ஆம் திகதி அதிகாலை இடம்பெற்றுள்ளது. நாவலப்பிட்டி செம்ரோக் பகுதியைச் சேர்ந்த கஜானி தில்குஷ் குமாரி என்ற 3 பிள்ளைகளின் தாய் இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். மேற்படி பெண்ணை கொலை செய்தார் என கருதப்படும் பெண்ணின் 42 வயதான கணவர் நேற்று முன்தினம் காலை நாவலப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். அத்துடன் அவர்களின் 3 குழந்தைகளும் நாவலப்பிட்டியின் பல்லேகம பகுதியில் வசித்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி பெண்ணின் கணவருக்கு தனது மனைவியின் நடவடிக்கையில் சந்தேகம் ஏற்பட்டதால் அவர்கள் கடந்த 3 மாதங்களாக பிரிந்து வசித்து வந்துள்ளனர். இந்த காலப்பகுதியில் மேற்படி பெண் கொழும்பு பகுதியில் வேலை செய்து வந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை தனது திருமணமான மகளின் வீட்டுக்கு வந்திருந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் மனைவியை சமாதானம் செய்யும் நோக்கத்துடன் தனது முச்சக்கர வண்டியில் மனைவி இருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் மனைவி யாரோ ஒரு நபருடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பதை கண்டதும் கோபமடைந்து அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தான் கொண்டு வந்திருந்த கத்தியால் அவரை தாக்கியுள்ளார். கத்தி உடைந்ததால் மேலும் ஒரு கத்தியை எடுத்து தனது மனைவியை குத்தியுள்ளதோடு காப்பாற்ற வந்த தனது மகளையும் கத்தியால் தாக்கி பின்னர் ஒரு பெரிய கல்லை மனைவியின் தலை மீது போட்டுள்ளார். சந்தேக நபருக்கும் கத்திக்குத்து காயங்கள் ஏற்பட்டுள்ளதால் அவரும் அவரது மகளும் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் நாவலப்பிட்டி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாவலப்பிட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் வலையில் சிக்க வேண்டாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைக்கு வலியுறுத்தி போராட்டம் ஒன்று நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அக்கட்சியின் தலைமையக அலுவலகத்திற்கு முன்னால் பிப்ரவரி 8ஆம் திகதி குறித்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் கூட்டணி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அக்கட்சியின் அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிடும் வகையில் இந்த போராட்டம் சுஜீவ சேனசிங்கு மற்றும் பிரசாத் ஸ்ரீவர்த்தன ஆகிய 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சரித் அபேசிங்கவால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூறுகையில், ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பது தொடர்பில் நடைபெறும் பேச்சுக்களுக்கு பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் பரவும் செய்திகள் பொய்யானவை என்று தெரிவித்துள்ளார். அந்த பேச்சுக்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முழு ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளதாகவும் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தொகையான கேரள கஞ்சாவுடன் பிரபல வியாபாரிகள் இருவர் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் மறைந்திருந்த ஒரு சந்தேக நபரும் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அக்பர் கிராசன சமூக வீதி முன்பாக உள்ள பகுதியில் மறைந்திருந்த மற்றொரு சந்தேக நபரும் கைதாகியுள்ளனர். கல்முனை விசேட அதிரடிப்படையினரின் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவல் ஒன்றிற்கமைய தேடுதல் மேற்கொண்ட போது இவ்விரு சந்தேக நபர்களும் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினர் நேற்று அதிகாலை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 54, 62 வயது மதிக்கத்தக்கவர்கள் என்பதுடன் நீண்ட காலமாக இச்சந்தேக நபர்கள் கல்முனை, சாய்ந்தமருது, மருதமுனை, நற்பிட்டிமுனை உள்ளிட்ட பகுதிகளில் கேரளா கஞ்சாவினை விற்பனை செய்தும் விநியோகித்தும் வந்துள்ளதாக கல்முனை விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். கைதான இருவரில் 7 கிலோ கேரளா கஞ்சாவினை வைத்திருந்தவர் பெரிய நீலாவணை அக்பர் வீதியைச் சேர்ந்த பிரபல கைக்கடிகாரம் திருத்த நபர் என்பதுடன் 4 கிலோ கேரளா கஞ்சாவினை வைத்திருந்த மற்ற சந்தேக நபர் கல்முனை நகரில் அமைந்துள்ள பிரபல ஆடையகத்தை நடாத்தி வந்தவர் என்பதும் மேலதிக விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபர்கள் வசமிருந்து பெருமளவான கேரளா கஞ்சா பொதிகள், ஒரு மோட்டார் சைக்கிள், 5,90,000 ரூபா பணமும் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர்கள் உள்ளிட்ட பொருட்களை போலீசாரிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையினை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் முன்னெடுத்துள்ளனர். தனக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தில் மூளை குழம்பிய தயாசிறி மற்றும் அவரால் மூளை குழப்பப்பட்ட பிமல் ரத்நாயக்க உட்பட இருவரும் அடிபட்டுக் கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பகிரங்கமாக நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் எதிர்க்கட்சியும் ஆளும் கட்சியும் அடிபட்டுக் கொண்டதால் நாடாளுமன்ற சிறப்புரிமை தொடர்பில் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து தான் கூற வந்த விடயத்தை எங்கே சென்று தெரிவிப்பது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கேட்டபோது இந்த விடயம் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இல்லை என பிரதி சபாநாயகர் குறிப்பிட்டு அடுத்த நபருக்கான அழைப்பை விடுத்துள்ளார். அப்போது மீண்டும் நாடாளுமன்றத்தில் கொந்தளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா பிரதி சபாநாயகரை நோக்கி தான் கூற வந்த விடயத்தை எப்போது தான் தெரிவிப்பது, தனக்கான நேரத்தை ஒதுக்கி தருமாறு கூச்சலிட்டுள்ளார்.
பிணை நிபந்தனைகளை மீறி ஊடக சந்திப்பை நடாத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு அழுத்தம் கொடுத்ததற்காக 2 சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் கர்ஷன கெக்குனவெல நேற்று பொருளை காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். தலவதகொடவைச் சேர்ந்த பாத்திமா நுஸ்டா இர்ஷாத் மற்றும் அவரது தாயார் நவுஷியா நோசம் ஆகிய இரு சந்தேக நபர்களையும் கைது செய்யுமாறு மேலதிக நீதிவான் காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பொருளை காவல்துறை கான்ஸ்டபிள் கேமகுமார நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் மேலதிக நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பொரளை பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் தனது 8 வயது குழந்தையின் நிர்வாண புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டதாக கூறி பொரளை காவல்துறையில் முன்னர் முறைப்பாடு அளித்திருந்தார். அந்த முறைப்பாடு தொடர்பாக சந்தேக நபரான பாத்திமா நுஸ்டா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். பிணையில் விடுவிக்கப்பட்ட சந்தேக நபர் தனது தாயாருடன் ஊடக சந்திப்பை நடாத்தியதாகவும் பொரளை காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு அளித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வழக்கு எண் P31571 கீழ் 02 கீழ் 25 புகார் தகராறை சங்கடப்படுத்தும் வகையிலும் காவல்துறை நீதிமன்றம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சந்தேக நபர்களை பாதிக்கும் வகையிலும் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அறிக்கைகளை வெளியிட்டதாக காவல்துறை நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் கடலுணவு ஒவ்வாமை காரணமாக இலங்கை புலம்பெயர் இளம் தாய் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. லண்டன் புறநகர் பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தாயான 28 வயதான இளம் குடும்ப பெண்ணை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனவரி 25ஆம் திகதியன்று தனது வீட்டில் நண்டு கறி சாப்பிட்ட பின்னர் உணவு ஒவ்வாமை காரணமாக பெண் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் தாயார் அண்மையில் இலங்கையிலிருந்து சென்றதாக கூறப்படும் நிலையில் இந்த சம்பவம் அங்கு வாழும் ஈழத்தமிழரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.